திருக்குவளை அருகே விடிவு காலம் ஃபவுண்டேஷன் சார்பில் ஏழை எளிய அரசு பள்ளியில் பயின்ற 50 மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை வழங்கும் விழா நடைபெற்றது. நாகப்பட்டினம் மாவட்டம் திருக்குவளை அருகே உள்ள பாங்கல் அரசு உயர்நிலைப் பள்ளியில் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த 10ஆம் மற்றும் 12ஆம் வகுப்பு முடித்த ஏழை எளிய மாணவர்கள் தங்களது கல்லூரி படிப்பை தொடரும் வகையில் 6வது ஆண்டாக 50 மாணவ மாணவிகளுக்கு ரூபாய் 1,50,000 மதிப்பீட்டில் விடிவுகாலம் ஃபவுண்டேஷன் சார்பில் கல்வி உதவித்தொகை வழங்கும் விழா நிறுவனர் செந்தமிழ் செல்வன் தலைமையில் நடைபெற்றது. இவ்விழாவில் இணை நிறுவனர் சாந்தினி செந்தமிழ் செல்வன், அருள் நந்தவனம் அறக்கட்டளை நிறுவனர் வைத்தியநாதன், ஆசிரியர் சக்திவேல் உள்ளிட்ட பொதுமக்கள், மாணவ மாணவிகள் என ஏராளமானோர் பங்கேற்றனர்.
விடுவுகாலம் ஃபவுண்டேஷன் சார்பாக கிராமப்புறங்களில் இருக்கும் ஏழை எளிய மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை வழங்கும் விழா இன்று நடைபெற்றது. இந்த கல்வி உதவித்தொகை வழங்குவதை கடந்த 10 ஆண்டுகளாக விடுவுகாலம் ஃபவுண்டேஷன் செய்து வருகிறது. கல்வியை ஊக்குவிக்க வேண்டும், கிராமப்புறங்களில் உள்ள மாணவர்களுக்கு கல்வி மீது விழிப்புணர்வு வர வேண்டும் என்ற நோக்கத்திற்காகவும் அவர்களின் மேல்படிப்புக்காக இந்த தொகை உதவியாக இருக்கும் என்ற எண்ணத்தில் இந்த பகுதிகளில் வாழும் படித்து முடித்திருக்கும் 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை வழங்கியிருக்கிறோம். இன்று இந்த வருடம் 50 மாணவர்களுக்கு சுமார் 1.5 லட்சம் ரூபாய் மதிப்பில் கல்வி உதவித்தொகையை வழங்கியிருக்கிறோம்.